பத்துக்கு எட்டு பேர் வந்து ஒவ்வொரு குடும்பத்திலையும் வந்து வாக்களிக்க தயாராக இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொ- தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கீங்க சார். இன்னும் வந்து தவெக கூட்டணி அவசியமாக தேவைப்படுதா? மாற்றுக் கட்சியினர் வந்தால் தான் வந்து தவெக ஜெயிக்க முடியுங்கிற நிலைமையில் இருக்குங்களா சார்?
பொதுவாக இங்கே இத்தனை சேனல் இருக்கிறது. ஒரு சேனல் மட்டும் இருந்தால் போதும் என்று நாம் நினைத்துவிடக்கூடாது. அத்தனை பேரும் அவங்களுடைய செய்திகளை வெளியிடுவதற்காக தயாராக இருக்கிறார்கள். அப்படி வருகிற போது மக்களோடு சேர்ந்து கூட்டணிக்கு விருப்பம் தெரிவிக்கின்ற யாராக இருந்தாலும் தலைவர்கள் அதை முடிவு செய்வார்கள்.
சார், முன்னாள் எம்எல்ஏ ஒரு நேற்று பிரபாகரன் ஜாயின் பண்ணியிருக்காரு ஓபிஎஸ் இதுலேருந்து. இப்போ அந்த மாதிரி இப்போ லீடர்ஸ் யாராவது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
அது பொங்கலுக்குள் தெரியும்னு சொல்லிட்டு.
சார், இன்னுமே இன்னுமே அதிமுக ஒருங்கிணைக்கும் பணியில் பலர் ஈடுபட்டிருக்காங்க. இப்போ தவெகவை கடுமையான இதில் இருக்கிறப்போ அது சாத்தியமா சார்?
இல்லை, எங்களை பொறுத்தவரையிலும் தலைவர் தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்பதை ஏற்றுக்கொள்கின்ற யாராக இருந்தாலும், அதான் நூறு தடவை தெளிவாக சொல்லிட்டேன், முதலமைச்சராக ஏற்றுக்கொள்கிற கூட்டணி தான் நம்மோடு இணையும். அவர்களை வருகின்றவர்களை வாழ்த்தி வரவேற்போம்.
நியோமேட்டின் ஹேர் க்ரோத் லோஷன். இது சாதாரணமான ஹேர் ஆயிலை விட பல மடங்கு வேகமா ஊடுருவி முடி கொட்டுறது, அடர்த்தியின்மை, சிறுவயது வழுக்கை போன்ற பிரச்சனைகளை தடுத்து முடி அடர்த்தியா வளர உதவுது.